வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்.
என்னடா வலிக்கிட்டு வந்திருக்கிறவண்டு யோசிக்கிறீங்க?
கூடுதலாக வலிக்கிட்டு நாங்கள் போகிறோம்னா கோயிலுக்கு தான் கூடுதலாக என்ன காணொலிகள் போட்டிருக்கோம்.
ஓ,
நாங்கள் வலிக்கிட்டு போய் அந்த இதுகளில் கலந்து கொண்டது. இன்றைக்கு வந்து கோயிலுக்கு இல்லை, இன்றைக்கு வந்து ஒரு திருமண நிகழ்வுக்கு தான் வந்திருக்கிறோம்.
திருமண நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
அதுவும் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு உறவுகளில் ஒரு ஆக்கள் அவைகள் வந்து நெதர்லாந்து நாட்டில் வசிக்கணும்னு நினைக்கிறேன்.
உறவுகளில் ம்
அவைகள் வந்து வீட்டை வந்து எங்களுக்கு இன்விடேஷன் தந்திருந்தவையால் இன்றைக்கு வந்து இங்கே பரந்தனில் உள்ள ஒரு கோல் மண்டபத்தில் நடக்குது.
அதான் தந்திருந்தவையலோ மண்டபம் ஒன்றுல நடக்குதோ.
அங்கே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். என்ன?
அதோட வந்து அவையில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 5 நாளைக்கு முதலே எங்களுக்கு வந்து அழைப்பு வந்து தந்திருந்தவையால் குடும்பத்தோட எல்லாருமே வந்திருந்தவையால்.
ஓ ஓ எல்லாருமே வந்திருந்தவையால் வீட்டை.
ம் ம்
அப்போ வந்து அழைப்பு அவையல் கிளிநொச்சி தான்.
ஓ
அப்போ எங்களுக்கு பக்கத்தில் இருந்தபடியாக எங்களுக்கு அது இலவாயும் போச்சு.
இன்னும் நல்லதாக போயிட்டது.
இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்கேண்ணே.
நடந்துருக்கு ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன். நாங்கள் இப்போதான் வந்து நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் அந்த நிகழ்வு எப்படி இருக்குது உண்மையிலுமே அவையும் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து இலங்கைக்கு வந்து தங்களோட மகள்கிட்ட அந்த ஆசை கேட்ட மாதிரிக்கு இந்த திருமண நிகழ்வை இங்கே செய்யணுமே.
ஓ ம் செய்யணுமோ.
அப்போ இன்னும் சந்தோஷம் எங்களுக்கு. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக போய்க்கொள்வோம். அதுக்கு முதல்ல அந்த மணமகன் அதோட மணமகளுக்கு இனிய திருமண வாழ்த்துக்கள் என்றும் சொல்லிக்கொண்டு அப்படியே தொடர்ச்சியாக காணொலியை பார்த்துக்கொள்வோம்.
இனிய திருமண வாழ்த்துக்கள். என்ன? இதுதான் வந்து அந்த மண்டபம்.
மண்டபத்தின் முகப்பு அப்படி இருக்குது என்ன
ஓ இங்கே பாருங்க.
உள்ளுக்கு பிள்ளையார் அதில் வந்து ஒரு தாய் வந்து குழந்தைய வச்சு கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு என்ன.
ஓ, நல்ல வடிவாக இருக்குல்ல. இப்போ மண்டபத்துக்குள்ளே போவோம் என்ன?
மேலே தான் நடக்குது. மேலே ஏறி இங்கே பாருங்க, வாழையில அப்படியே அந்த வாழை குலை கட்டி இருக்கிறது நல்லா அழகா இருக்குது என்ன இது.
ம் நல்ல வடிவாக இருக்குமே. அதான்
ம்
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தின் உள்ளுக்கு போக போகிறோம் என்ன.
மண்டபத்தின் ஓ
அதோட வந்து மாப்பிள்ளை பொம்பளைன்ற பேர் இருக்குது.
இருக்கு சீர்வேந்தன் டென்சியா.
ம் ஆ ஓ அண்ணா.
அது கண்ணாடியில தான் அந்த இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு.
என்னென்னு பார்த்தீங்களென்றால் இப்போ இது வந்து ஒரு கிறிஸ்தவருடைய கல்யாண வீடு.
திருமண வீடு தான்
ஆனால் நாங்கள் வந்து இங்கே வந்தால் முழு பேரும் வந்து ஜீன்ஸ் போட்டு கொண்டு தான் நிற்கிறோம். நாங்கள் சைவ முறைப்படி வேட்டியை கட்டி கொண்டு வந்துட்டோம்.
முறைப்படி வந்துட்டோம்.
ஆனால் இப்போ உள்ளுக்கு பார்த்தா 2-3 பேர் வேட்டியோட நிற்கிறோம்.
ஒரு ஆளோ 2 பேர் வேட்டி கட்டிருக்கலாம் ஆளுக்கு. அதுக்கு அப்புறம் தான் நிம்மதி. ஆட கடவுளே, ஒன்றும் செய்யல.
உண்மையிலேயே தான்.
அது நாங்கள் திருமண நிகழ்வுண்டா கூடுதலாக வேட்டி தான் போகிறது.
ஓ, வேட்டியை கட்டி போகிறதான் பழக்கம்.
ஆனால் பெண்கள் ஓகே சாரி இதுதான் கட்டியிருக்கணும்.
ஓ
ஆனால் ஆண்கள் தான் எல்லாரும் ஜீன்ஸ் கோட் சூட் போட்டிருக்கணும்.
அதுதான்.
எங்களுக்கு இப்படி தான் போய் பழக்கம், அதனால அப்படி வந்துட்டேன். ஓகே, தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன.
ஓ
ம் இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகிட்டார்.
ஓ
பொண்ணுக்கு உள்ளுக்கு அழைச்சி கொண்டு வேற போயினோம். மாப்பிள்ளை வந்து அழைச்சி கொண்டு போயினோம்.
உண்மையிலுமே இப்போ மேடை அமைப்புகள் இந்த மணவரை எல்லாமே வித்தியாசம். இப்போ சைவ முறைப்படி என்றால் மணவரை வைப்பினோம், இதுக்கு அப்படி இல்லை, எல்லாமே இந்த வித்தியாசமா இருக்குது. அமைதியா ஒரு அழகா இருக்குது. மாப்பிள்ளைய இந்த மணவரை அமைப்பு எப்படி இருக்கான்னு பாருங்க, நல்ல ஒரு அழகா இருக்குது. என்ன நல்ல வடிவா இருக்குது.
ம்
ஃபுல்லாவே வெள்ளையா தான் இருக்குது, சோடிச்சிருக்கணும். இப்போ வந்து எங்களோட மணப்பெண் வந்து உள்ளுக்கு வாரா, ஏன்னா உள்ளுக்குள்ள வாரா.
ம்
ஃபுல்லாகவே வெள்ளை ஆடை தான் அழகா இருக்குது. மணப்பெண்ணை வந்து அழைச்சி கொண்டு வாரினா தோழிகள், ஏன்னா பூச்செண்டுகள் எல்லாம் கொண்டு எல்லாரும் ஒரே மாதிரி ஆடை அணிஞ்சு கொண்டு அழகா வரையணும்.
ம் அதுதானோ.
அப்படியே அழகா இருக்கு. அப்படியே இந்த வெள்ளை அந்த முகிலுக்குள்ள வார மாதிரி தான் இருக்குது.
ஓ
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா மணமகள்ட தந்தையார் வந்து மணமகளை வந்து கையில பிடிச்சி கூட்டி கொண்டு வார. அதோட கிறிஸ்டியன் கல்யாணம் திருமணம், அதாவது நாங்களுடைய பார்க்குறது இன்றைக்கு தான் முதல் தடவை. உண்மையிலேயே நல்ல ஒரு அழகா இருக்குது. என்னோட அப்பாட கையை பிடிச்சி கொண்டு வாரா, அழகான காட்சியா இருக்கு உண்மையிலேயுமே சூப்பரா இருக்குது. அதோட வந்து அவட கிறிஸ்தவ பாடல் பாடித்தான் மணப்பெண்ணை வந்து அழைச்சு கொண்டு வாரினம். அழகான ஒரு தருணம் இது உண்மையிலுமே.
பண்ணுகிறோம். எங்களுடைய அனைத்து செயல்களும் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறதா இருக்கட்டும். தொடக்கம் தொடங்கி முடிவு பரியந்தம் நீர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு போதகர்கள், ஊழியர்கள், ஆண்டவரே தகப்பனே, மணமகன் மணமகள், வந்திருக்கிற சபை விசுவாசிகள், உறவுகள் அனைவரோடும் உடைய கிருபை இருக்கும்படியாய் என்னை தாழ்த்தி சகலவற்றை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
திருமணம் செய்ய இந்த மணமகனுக்கு இந்த மணமகளை கொடுப்பது யார்?
இப்போ வந்து அப்பா வந்து மாப்பிள்ளைகிட்ட மகளை வந்து ஒப்படைக்கிறார். இந்த கையை பிடிச்சி அவரை கையில் வச்சு ஒப்படைக்கிறார். இது ஒரு அழகிய தருணம் உண்மையிலேயுமே.
மாப்பிள்ளை பெண் பிள்ளை அவர்கள் மாற்றிக்கொள்ள இருக்கிற இந்த உடன்படிக்கைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். எனவே பரிசுத்த வேதாகமம் இங்கே இருக்கிறதான அணிகலன்களை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து நீ
எனவே இந்த திருமண ஒப்பந்தத்துக்கு அடையாளமாக இருக்கிற இந்த அடையாள சின்னங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
மோதிரங்கள் மாற்றி அதே மாதிரி தாலியும் கட்டப்படும்.
எனவே எங்கள் மத்தியில் இருக்க போதகர் சுரேன் அவர்களை நாங்கள் அன்பாக அழைத்து நிற்கிறோம். இப்பொழுது எங்கள் மத்தியில் இருக்கிறதான இந்த அணிகலன்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஒரு ஆசீர்வாத ஜெபத்தை எங்கள் மத்தியில் இருக்கிறதான போதகர் சுரேன் அவர்கள் ஏறெடுத்துக் கொள்வார்கள். நாங்கள் எல்லாரும் ஜெபத்தோடு கூட இந்த நேரத்திலே நாங்கள் ஒருமனப்படுவோம்.
இதில் தாலி அவைக்கான தாலி செய்திருக்கு. அங்கே வந்து மோதிரம் மாற்று மோதிரம் வந்து செய்திருக்கணும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நாங்கள் யாவரும் கண்களை மூடின வண்ணமாய் தலைகளை தாழ்த்தியிருப்போம்.
இப்போ வந்து மாப்பிள்ளைண்ட அம்மா அப்பா அதே மாதிரி பொம்பளைண்ட அம்மா அப்பாவும் சேர்ந்து அதை செய்யணும்.
எங்களை எப்பொழுதுமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, அருமையான இந்த காலை வேளைக்காய் நன்றி. நீர் ஆண்டவரே ஆதியிலே ஏற்படுத்தி வைத்த இந்த திருமணத்தின் உடன்படிக்கையில் இப்பொழுது ஆண்டவரே இந்த பரிசுத்த வேதாகமத்தையும் ஆண்டவரே இந்த திருமண
வந்து நாங்கள் மோதிரம் மாற்றினோம். சந்தோஷமான தருணம் உண்மையிலேயுமே. அந்த திருமணத்தை பொறுத்தளவில் எங்களுக்கு வந்து அந்த ஜபங்கள் அதுகள் தெரியாதபடியாக என்னென்ன சொல்லினோம்னு தெரியலை. அதனால் வந்து நாங்கள் எனக்கு அதில் வந்து ஒன்றும் சொல்ல இல்லை. பெரும்பாலும் இது தெரிஞ்சாக்களுக்கு உண்மையிலுமே தெரிஞ்சிருக்கும். இந்த முறைகள் அதுகள் வந்து மிகவுமே ஒரு அந்த அமைதியான முறையில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்னு தான் சொல்ல வேணும்.
உமக்கு கொடுத்து
சகல உலகப் பொருட்களாலும்
சகல உலகப் பொருட்களாலும் உன்னை எனக்கு விவாக மனைவியாக சொந்தமாக்கிக் கொள்கிறேன்.
உன்னை எனக்கு விவாக மனைவியாக சொந்தமாக்கிக் கொள்கிறேன்.
இப்போ வந்து தாலி வந்து கட்ட போயினோம்.
தம்பி நீ கூட நீ ஆ ரைட், நீ கீழே போ. தங்கச்சி நீ இடமா.
தாலி கட்டப்படுது. உண்மையிலுமே ஆசிரியர் கடவுள் வந்து துணையாக இருக்க வேணும். நீடூழி காலம் சந்தோஷமாக வாழ வேணும் அவைகள். அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேணும். இதில் எங்கள் சார்பான வாழ்த்துக்களும் இதில் வந்து
நீ யார் பாருங்க பாருங்க, அவசரம் வேணாம். ரைட்.
இப்போ வந்து அந்த முகத்தில் போட்டிருக்க நெட்டை வந்து மாப்பிள்ளை தாலி கட்டிட்டு அப்படியே கலட்டி விடுவார். இப்போ தான் பெண்ஸ் அந்த முகமெல்லாம் தெரிஞ்சு நல்ல அழகாக இருக்கிறா.
சொல்றா தெரியல பாருங்க, சொல்றா.
நிசாந்தன் டென்சிகா பரிசுத்த விவாக நிலையில் ஒருமித்து வாழ சம்மதித்து தேவ சந்நிதியில் இந்த சபைக்கு முன்பாகவும் அதை அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் வாக்கு கொடுத்து அதன் உறுதிக்கு அடையாளமாக கைப்பிடித்து வேதாகமத்தினை மாற்றி அணிகலன்களை அணிவித்து இவர்கள் இருவரும் இன்று முதல் கணவனும் மனைவியுமாக ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அறிவிக்கிறேன். தேவன் இணைத்தவர்களை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன்.
அப்பா வந்து கண் கலங்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மாமிசம் ஆக்கினீர் ஆண்டவரே, நீர் இப்பொழுது ஒருவராக கூட இருக்கின்றீர்.
அதே மாதிரி அவரோட சகோதரங்களும் வந்து இந்த தருணத்தில் வந்து ஆனந்த கண்ணீர் அவரோட கண்களில் வந்து வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆகவே இவர்கள் இருவரும் ஆண்டவரை இணைகின்ற பொழுது மூன்றாவது நபராக நீர் இவர்களோடு இருக்கிறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏன்னு சொன்னால் இந்த தருணத்தில் வந்து நிறைய சகோதரங்களோட பிறந்த நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவை அப்படி திருமணம் செய்து போய்க்க கட்டாயம் அதில் ஒரு சரியான ஒரு கவலையாக இருக்கிறது.
ஒப்பரினோல் சீக்கிரமாய் வராது ஆண்டவரே. ஆனபடினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த இல்லற வாழ்க்கையில பிரவேசித்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் அமைய நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே.
அந்த நேரம் வந்து அவர் வந்து கணவர் விட்டு போயிடுவார், அந்த அப்படி எல்லாம் வந்து ஒரு ஒரு கவலை ஒன்று வரும் சகோதரங்கள் எல்லாருக்குமே.
முதலாவது இந்த பிள்ளைகள் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தவர்களாய், தேவனுடைய நியமங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், ஆண்டவருடைய வார்த்தைக்கு அஞ்சி நடக்கிறவர்களாய் இவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
அந்த தருணம் தான் இது. அதுக்கான ஆனந்த கண்ணீர் தான் இந்த கண்ணீர். உண்மையிலுமே என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலுமே.
வந்த காரியம்
களி கூறுவோம், களி கூறுவோம்.
சகோதரியே தென்சிகாவே நீ கோடா கோடி காலம் ஜீவிக்கிட வாழ்த்துகிறோம். களி கூறுவோம், களி கூறுவோம்.
இந்த அருமையான நல்லொரு மதிய வேளைக்காக இந்த நாளிலே சிவலிங்கம் சீர்வேந்தன் நிசாந்தனை சந்திரேஸ்வரன் டென்சிகாவை இந்த நாட்களிலே கணவன் மனைவியாய் இணைக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார்.
மணமேடையில் வந்து மணப்பெண் மணமகன் அமர்ந்திருக்கணும். இப்போ
முதற்கண் என்னுடைய தேவாதி தேவன் இயேசப்பாவுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர். சனத்தொகையை பார்க்கிலும் தேவனுடைய பிரசன்னம் இருந்தால் எனக்கு போதும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த காலையிலே நாங்கள் எங்கள் திருமணத்தை ஏற்படுத்தியிருந்தோம். என்னோடு இணைந்து இந்த திருமணத்தை நடத்துவதற்கு முழு பங்காற்றிய பாஸ்டர் ஜெகன் அவருக்கும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் ஜோன்மணிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும், அதோடு என்னுடைய அவரை நான் மகன் என்று தான் அழைத்திருக்கிறேன், மருமகனுக்கு அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் இணைந்து என்னோடு நாங்கள் இந்த குறுகிய நாளைக்குள், நாங்கள் இங்கே ஹொலிடே நாட்களிலே நீண்ட நாட்கள் நிற்பதற்கு வரவில்லை. ஒரு 10 நாள் காலப்பகுதியிலே இந்த திருமணத்தை ஆரம்பித்து அதை செய்து முடிக்க பங்காற்றிய உறவுகள் என்னுடைய ஊழியர் பாஸ்டர் ஜெகன் அவருடைய ஊழியர்கள், அவரோடு இணைந்து வந்திருக்கிற என்னுடைய பாஸ்டருடைய பெயர்களை தெரியாது, ஆனாலும் ஒவ்வொருவருடைய தேவ ஊழியர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறேன். அருமையான choir team, music, sound system எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை சரிவர ஒழுங்கமைத்து ஆர்கனைஸ் பண்ணிய பாஸ்டர் ரூபன் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறேன். ஏனென்றால் நாங்கள் இந்த இடத்துல வந்தாலும் அதை சரிவர செய்ய வேணும். அதை ஒழுங்குபடுத்திய அருமையாக ஒழுங்குபடுத்தியிருந்தார். எல்லா காரியங்களிலும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இந்த திருமணத்தை செய்து முடித்த ஒவ்வொருத்தருக்கும் நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறேன். வந்திருக்கிற எங்களுடைய இரு வீட்டார்களுடைய அழைப்பையும் ஏற்று உங்களுடைய சிரமத்தை பாராது, உங்களுடைய வேலைப்பாடுகளை பாராமல் எங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் இந்த இடத்துல இந்த திருமணத்துக்கு சமூகம் அளித்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து கடந்து செல்வீர்கள் நான் நம்புகிறேன். நீங்கள் வந்த ஒவ்வொருத்தருக்கும் நான் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, தூர தேசத்திலிருந்து வந்த கண்டியிலிருந்து வந்து பாஸ்டர், அடுத்து கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் இந்த பகுதிகளில் இருந்து நீங்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்திருக்கிறீர்கள். நான் எதிர்பார்க்கவில்லை. உங்களை நான் அவரை பாஸ்டர்னு சொல்லுவதில்லை. ஜெகனா அவர்கள் இவ்வளவு உங்களை ஒழுங்குபடுத்திப்பார் நான் நம்பவில்லை, எனக்கு தெரியவும் மாட்டாது. ஆனாலும் அருமையாக ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவருக்கு நான் மீண்டும் மீண்டும் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன். நன்றி நான் செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, வந்த ஒவ்வொருத்தரும் மனம் கோணாதபடிக்கு விருந்தாகாரங்கள் இங்கே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் பங்கு கொள்வீர்கள் நான் நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற வன்னி விலோக் யூடியூப் சேனல் என்னுடைய தம்பி அவரும் அவருடைய மனைவியாரும் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை செலுத்துகிறேன். அப்படி நான் இந்த இடத்துல யாருக்கு நன்றி என்னுடைய பாவண்ணா அவருடைய கேமரா குழுவினருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனமார்ந்த நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, இறுதியாக எனக்கு இரு கண்கள் தான் இருக்கிறது. ஆனாலும் என்னுடைய 4 பிள்ளைகளும் எனக்கு 4 கண்கள். என்னுடைய பிள்ளைகள் இல்லாவிட்டால் நான் அந்த இடத்தில் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு முடியாது. என்னுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் அவர்கள் சொல் பிசகாமல் நடக்கிற பிள்ளைகள், அருமையான பிள்ளைகளை எனக்கு கொடுத்து, அருமையான என்னுடைய மனைவியை எனக்கு கொடுத்து, நாங்கள் 6 பேரும் சேர்ந்து என்னுடைய குடும்பத்தில் நாங்கள் இந்த திருமணத்தை நடத்துகிறோம். முழு பங்காற்றிய என்னோடு தோள் கொடுத்து அப்பான்ற ஸ்தானத்திலிருந்து ஒரு கொஞ்சம் கூட விலகாமல் அன்பு காட்டி இந்த நாளிலும் இந்த இடத்திலே நான் இந்த இடத்திலே தலை நிமிர்ந்து நிற்பதற்கு முழு காரணமே என்னுடைய அன்பு செல்லங்கள் என்பதை நான் அவர்களுக்கு என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேணும். அவர்கள் அவ்வளவு அருமையான பிள்ளைகளை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, நான் நினைத்தே பார்க்கவில்லை திருமணத்தில் இப்படி ஒரு எனக்கு மருமகன் கிடைத்திருப்பார் என்று. மருமகனை நான் மருமகன் என்று அவருக்கு சொல்லவில்லை. அவரை எனக்கு திருமணம் என்னுடைய பிள்ளைக்கு என்று சொல்லி நான் நிச்சயத்த நாளிலிருந்து என்னுடைய மகன் என்றே நான் அவரை அழைத்திருக்கிறேன். அவரும் எனக்கு ஒரு பிள்ளைதான். உண்மையாகவே அருமையான மருமகன் என்று சொல்கிறதை விட அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரனை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக என் தேவனுக்கு நன்றி சொல்லி, ஒவ்வொருத்தருக்கும் நான் யாருக்கு நன்றி சொல்ல தவறு இருந்தாலும் என்னை மன்னித்து தாய்வாய் ஏற்றுக்கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.
குழந்தை பாக்கியமும் இவர்களுக்கு ஈந்திடுமே. செல்வ செழிப்பும் குழந்தை பாக்கியமும் இவர்களுக்கு.
என்னை காணும் தேவனே,
இப்போ வந்து சட்டப்படி அந்த விவாக பதிவு திருமணம் நடக்க போகுது. அதுக்கு முதல் வந்து ஆராதனைகளோட தாலி கட்டு எழுத மோதிரம் மாத்துறது எல்லாமே நடந்தது என்ன.
ம்.
இப்போ வந்து இந்த பதிவு திருமணம் நடக்க போகுது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக அப்படியே சாப்பாடுகள் நடக்குது பார்த்து கொண்டு அப்படியே வருவோம் நாங்கள்.
உங்களுக்கு வந்து சாப்பாடு நடக்குது. அப்போ அதை போய் பார்த்துட்டு வருவோமே.
இந்த மண்டபத்தின் மேல் பக்கம்தான் மணவரையில் அதெல்லாம் வச்சு நடக்குது. கீழே வந்து சாப்பாடு நடக்குது.
ம்
சின்னாக்கள் எல்லாரும் முறங்கி மாறினோம். ஆக்களை வேறங்கள என்ன அப்படியே நாங்கள் அப்படியே நேராக போவோம் அங்கே. என்ன
ம். இதில் தான் வந்து சாப்பாடு நடக்குது.
இதில் வந்து
என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு நாங்கள் போய் பார்ப்போம்.
பார்ப்போம். பிளேட்
கோப்பை வந்து வாழையில மாதிரி இருக்கும். ஆனால் வாழையில வச்சா நல்லா இருந்திருக்கும்.
<laughs> வளையல் பிளேட். இதில் வந்து புழுங்கலரிசி சோறு சமைச்சிருக்கு, புத்தரிசின்னு சொல்லுவோம்.
ம்
இது சம்பரிசி சோறு சமைச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து கறி வச்சிருக்கு. இது வந்து தக்காளி பழமும் என்னவும் போட்டு பால் கறி வச்சிருக்குன்னு தெரியல ஏன்னா
ம்.
இதில் வந்து கத்திரிக்காய் டேவல் மாதிரி செய்திருக்கு, கடலை எல்லாம் போட்டு இதால் இறைச்சியும் சமைச்சிருக்கு. அதே மாதிரி முட்டை டேவல் மாதிரி செய்து வச்சிருக்கு. அப்பளம் மிளகாய், சோடா இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. அங்கால நாங்கள் அப்படியே சாப்பிட பார்ப்போம் என்ன.
ஓ.
அதோட வந்து மச்சம் சாப்பிட்றாக்கள் சாப்பிட்டு கொள்ளலாம், மிளகறி சாப்பிட்றாக்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ இந்து திருமணங்கள்ண்டா கட்டாயம் வந்து தாலி கட்டுற நாள் வந்து சைவ சாப்பாடுகள் தான் இருக்கிறது கூடுதலாக.
ம்
அப்போ கிறிஸ்தவ திருமணத்தில் வந்து மச்சம் சமைக்கிறது என்ன. தோழன் தோழிகள் எல்லாம் சாப்பிட போயினோம் வேணா, எல்லாருக்கும் பசி வந்துட்டு எல்லாம் சாப்பிட போயினோம்.
ம்.
இனி நாங்களும் அப்படியே சாப்பிடுவோம்.
ஓ
சாப்பிட்டுட்டு மேலே போய் ஃபோட்டோ எடுப்போம் என்ன.
ஓ
பசி வந்திருக்கும் தானே உங்களுக்கு?
அதுதானே சரியாக பசிக்குது. அதான் சாப்பாடை கண்டோன்னே இன்னும் பசிக்குது.
பசிக்குது அதான்.
இப்போ நாங்களும் சாப்பாடை போட்டு கொண்டு வந்துட்டோமே.
ஓ சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு அப்படி இருக்குன்னு பார்ப்போமே.
இனி சாப்பிடுவோம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் இப்போ வலிக்கிட போகிறோம், வீட்டை போக போகிறோம்.
மறைக்கிட போகிறோமோ?
ஏன்னா அங்கே நடந்து கொண்டிருக்க நிகழ்வு கிட்டத்தட்ட இப்போ 4 மணி ஆகுது.
ம் 4 மணி ஆகுது. ஓ
அப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிட போகிறோம். இங்கே சுஜி வந்து 2 பலகார பையோட வந்து வலிக்கிறட்டா பிள்ளைகளை கொடுக்க சொல்லி தந்தவையால் முக்கியம்.
கொடுக்க சொல்லி தான் என்னோட சொல்லிக்கொள்ள வேணும். உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அதை விட வந்து நாங்கள் நிறைய அந்த விஷயங்கள்ல வந்து சொல்ல இல்லை, அதுகளில் நடந்த இதுகளை வந்து சொல்லலை விளங்கையில.
ஏனென்றால் சரியான சத்தத்தை கொண்டு போய் விளங்க இல்லை.
மற்றது அந்த ஆராதனைகளை பற்றி எங்களுக்கு வடிவா தெரியாது.
ஓ
அதனால வந்து நாங்கள் விவரித்து அதை சொல்லல, இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட வந்து நல்ல சந்தோஷம். அண்ணா வந்து தங்களோட குடும்பத்தில் ஒரு ஆக்களா நினைச்சு எங்களை வந்து கூப்பிட்டு இருந்தவர்.
எங்களை கூப்பிட்டவர், அதுவும் வீட்டை வந்து காட்டு வச்சுட்டு போனவர்.
ஓ போனவர் உண்மையிலேயுமே தான் நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
என்ன
திரும்பவும் அந்த தம்பதியினருக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
என்ன ம்
உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.